ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ செவ்வாய்க்கிழமை நைட் எடுத்துகிட்ருக்குறேங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு சிறு சேமிப்பு சேர்ப்பது எப்படி அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் பசங்களுக்காக வாங்கின உண்டியலுங்க. இதில் வந்து ரெட் கலரில் இருக்கிறது எங்கள் சின்ன பையனது, எல்லோ கலரில் இருக்கிறது எங்கள் பெரிய பையனது. ரெண்டு பேர்த்துக்குமே ஒன்றா தான் வாங்கி கொடுத்தோம். ஆனால் அவனது பாருங்கள், இப்போ தான் அரை உண்டியல் வந்திருக்கு. இவனது ஃபுல்லாகிருச்சு. இவன் வந்து என்ன பண்ணான், உண்டியல் உடைக்கலாமா அப்படின்னு கேட்டான். சரி கட் பண்ணலான்ட்டு கட் பண்ணிகிட்ருக்குறேங்க. என்னால் அதை கட் பண்ண முடியல. உடனே என் பையன் வாங்கி என் உண்டியலில் நானே கட் பண்ணிக்கிறேன்ட்டு அவனே அறுத்துட்ருக்குறான். இது வந்து பிளாஸ்டிக்குங்க, அதனால் வந்து கத்தி வச்சு அறுக்க தான் முடியும். உண்டியலை கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த உண்டியலை பார்த்ததுமே அவனுக்கு ஒரு சந்தோஷமாக போச்சுங்க, நாம் சேர்த்து வச்ச பணமாக எவ்வளோ அப்படின்ட்டு. உடனே அதை கீழே கொட்டி இப்போ அதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து நோட்டு காசெல்லாம் அதிகமாக இல்லை, சில்லறை காயின் தான் அதிகமாக இருக்குது. அஞ்சு ரூபா காயினு, ரெண்டு ரூபா காயினு, ஒரு ரூபா காயினு. இதை வந்து நம்ம இப்போ எவ்வளோ இருக்குன்னு பிரித்து வச்சுக்கலாம். இப்போது ரெண்டு பேரும் சேர்ந்து தனித்தனியாக பிரித்து வச்சிட்ருக்குறோம். எங்கள் சின்ன பையன் வந்து காசை வந்து நம்ம கொடுத்தோம்னா அவ்வளோ சீக்கிரத்தில் கடையில் போய் செலவு பண்ண மாட்டான். ஆனால் எங்கள் பெரியவன் என்ன பண்ணுவான்னா, நம்ம கொடுக்குற காசை பாதி அவன் உண்டியலில் போட்டு பாதி செலவு பண்ணுவான். இவங்க ரெண்டு பேராவது பரவாயில்ல, ஆனால் என் பிள்ளை இதுக்கு ஆப்போசிட்டில் இருப்பான். நம்ம காசை கொடுத்தோம்னா அவள் இந்த மாதிரி சேர்த்து வைக்கிற பழக்கமே அவளுக்கு கொஞ்சம் கூட கிடையாதுங்க. அதனால் வந்து அவளுக்கு நான் எதுவும் காசு கொடுக்கறதில்ல. இப்போ வந்து உண்டியல் உடைச்சாச்சு. இனிமேல் வந்து அடுத்த டைம் வாங்குறப்போ மூணு பேர்த்துக்குமே ஆளுக்கு ஒன்று வாங்கி கொடுத்து எவ்வளோ எவ்வளோ சேர்த்து வைக்கணும்னு பார்க்கணும். அஞ்சு ரூபா காயின் எட்நூற்றி ஐம்பது, ரெண்டு ரூபா காயின் நானூற்றி பதினெட்டு, பத்து ரூபா காயின் நூற்றி நாற்பது, ஒரு ரூபா காயின் நூற்றி தொண்ணூற்றி நாலு. மொத்தம் ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா. அமௌண்ட்டு கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்காங்கிறது முக்கியம் கிடையாது. இந்த மாதிரி பசங்க வந்து பணத்தை சேமித்து அவங்க பார்க்குறப்ப அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். இன்னும் அடுத்த டைம் நம்ம இன்னும் அதிகமாக பணத்தை சேர்த்தணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் அதிகமாக போயிருங்க. நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.